வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் நடத்துனர். மின்சார சபையுடன் இணைந்து செயற்பட முடியாத ஊழியர்கள் சேவையிலிருந்து விலகிக் கொள்ளலாம், அரசாங்கம் அறிவிப்பு. சீட்டாட்டம் மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி. அரிசிக்கு தட்டுப்பாடு, அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. மின் கட்டணத்தை செலுத்த தவறிய யாழ் மாநகர சபை இருளில் மூழ்கிய மீன் சந்தை. எதிர்காலத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலாளர் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையில் இருபத்தி ஐந்து டிப்போக்களை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் இதன் போது தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக எழுநூற்றி ஐம்பது புதிய சாரதிகளையும் நடத்துனர்களையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை மீண்டும் கட்டமைக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைக்கப்பட்டுள்ள மின்சார சபையுடன் இணைந்து செயற்பட முடியாத ஊழியர்கள் சேவையிலிருந்து விலகிக் கொள்ள முடியும் என அரசாங்கம் பகிரங்கமாக அறிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை அறிவித்துள்ளார். மின்சார சேவை தனியார் மயமாக்கப்படவில்லை. மின்சார சபையை வினைத்திறனாக மாற்றும் மக்களுக்கு சலுகைகள் வழங்கவும் மின்சார சபையை லாபம் ஈட்டும் சபையாக மாற்றுவதற்கு மறுசீரமைப்பு செய்யப்படுகிறது. இதற்காக ஆறு நிறுவனங்களாக மின்சார சபை நிர்வகிக்கப்பட்டுள்ளது. இதில் நூறுக்கு நூறு வீதம் திரைசேரியிடம் பங்குகளை வைத்த நிறுவனமாக இது இருக்கும். இது குறித்து தொழிற்சங்கங்களுடன் அமைச்சரவை உள்ளிட்ட அதிகாரிகளும் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதனை பேச்சுவார்த்தையினூடாக தீர்வுகளை பெற்றுக் கொண்டிருக்க முடியும். இந்த நிறுவனங்கள் தவிர்க்கப்படும் போது இந்த நிறுவனங்களுடன் எந்த ஒரு ஊழியர்களுக்கும் இவற்றுடன் இணைந்து சேவையாற்ற முடியாது என்றால் ஒன்பது லட்சம் ரூபாய் தொடக்கம் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான இழப்புகளை பெற்றுக்கொண்டு சேவையிலிருந்து விலக முடியும். பல்வேறு மாற்றீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மின்சார சபையின் மாற்றீடுகளை புரிந்து கொண்டு அரசாங்க நிறுவனங்களுடன் இணைந்து சேவையாற்ற முடியும். இல்லையே இழப்பீடுகளை பெற்றுக்கொண்டு சேவையிலிருந்து விலகிக் கொள்ளலாம் என்றும் மேலும் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நாற்பதாம் இலக்க சீட்டாட்டம் மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதெட்டு முன்மொழிவுகள் மூலம் அரசு வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கில் பல மாற்றங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. அதன்படி மொத்த கூட்டுத்தொகை அடிப்படையிலான வரியை பதினைந்து வீதத்திலிருந்து பதினெட்டு வீதமாக உயர்த்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பிரஜைகளுக்கான கசினோ நுழைவு வரி ஐம்பது அமெரிக்க டாலர்களிலிருந்து நூறு அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பலவீனமான தொகுதி அமைப்பாளர்களுக்கு பதிலாக புதிய அமைப்பாளர்களை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அத்தோடு இதற்காக ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டதுடன் அடுத்த வாரம் அது கூட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேர்தலின் போது செயற்திறன் குறைவு, அமைப்பு நடவடிக்கைகள் இல்லாமை மற்றும் வாக்குகளை குறைப்பதற்கான காரணங்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு புதிய நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வெற்றிடமுள்ள தொகுதிகளுக்கு புதிய அமைப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். சந்தையில் நிலவும் கீரிச்சம்பா பற்றாக்குறை பிரச்சினையை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையிட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான வைத்திய நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கீரிச்சம்பா பற்றாக்குறை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். விவசாயிகள் அறுவடைக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்துள்ளார்கள். இருப்பினும் கீரிச்சம்பாவின் பயிரிடுதல் ஏழு வீதம் மட்டுமே உள்ளது. இதனால் அதன் உற்பத்தி அளவு குறைந்துள்ளது. ஆனால் ஒட்டுமொத்த நெல் உற்பத்தியின் எந்த பற்றாக்குறையும் இல்லை. பாரிய அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் கீரிச்சம்பாவை கையிருப்பில் வைத்திருக்கின்றார்களா என்பது குறித்து தற்போது தெளிவான தகவல்கள் இல்லை. மேலும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் கீரிச்சம்பாவை இறக்குமதி செய்ய அனுமதி பெறப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் அந்த தொகையை இறக்குமதி செய்யலாம். இருப்பினும் அதற்கான இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணை சுகாதார அறிவியல் பீடம் தற்போது கடுமையான உட்கட்டமைப்பு பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளார்கள். இந்நிலையில் அந்த குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் ஐந்து மாடி கட்டடத்தை அமைக்க உயர்கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அரச பல்கலைக்கழகங்களில் இணை சுகாதார அறிவியல் பட்டப்படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ ஆய்வக அறிவியல், மருந்தக மற்றும் செவிலியர் ஆகிய துறைகளில் மூன்று அறிவியல் படிப்புகள் தொடங்கப்பட்டன. தற்போது அனைத்து இனக்குழுக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் இணை சுகாதார அறிவியல் பீடத்தில் நான்கு பாடப்பிரிவுகளிலும் மருத்துவ ஆய்வக அறிவியல், மருந்தகம், செவிலியல் மற்றும் உடற்கல்வி பயின்று வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இணை சுகாதார அறிவியல் பீடத்திற்கான கட்டடத்தை நிர்மாணிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்த போதிலும் தற்போதைய நிதி நெருக்கடி காரணமாக கட்டுமானத்துக்கான நிதி கிடைக்கவில்லை. நாட்டில் எரிபொருள் சேமிப்பு திறனை அதிகரிக்க ஆறு புதிய எரிபொருள் தொட்டிகளை நிறுவும் பணிகளையும் தொடங்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்த எரிபொருள் தொட்டிகளின் கட்டுமான பணிகள் மீண்டும் தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட டி ஜே ராஜகருணா இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொலன்னாவை எரிபொருள் சேமிப்பு முனையத்திற்கு இரண்டு புதிய குழாய்களை அமைப்பது குறித்தும் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட மீன் சந்தையில் மின்சாரமானது நேற்றைய தினம் துண்டிக்கப்பட்டதால் மீன் வியாபாரம் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மாநகர சபையின் மின்சார சபைக்கு மின் கட்டணத்தை செலுத்த தவறியதால் நேற்று மதிய மீன் சந்தையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் மீனவர்கள் தமது மீன்களை விற்பனை செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்கினார்கள்.
இரவு மீன்களை விற்பனை செய்ய முடியாமல், இலக்க முறை நிறுவன தராசுகள் பயன்படுத்த முடியாமல், மோட்டார் மூலம் தண்ணீர் பாய்ச்சி சந்தையை கழுவ முடியாமல் மீன் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கினார்கள். இதுகுறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை கவனத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த இடத்துக்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மின்சார சபையுடன் தொடர்பு கொண்டு மின் இணைப்பை மீளவும் பெற்றுக் கொடுத்தார். மாநகர சபையானது சந்தையின் அடிப்படை வசதிகளை சீர் செய்வதிலும் மின் கட்டணத்தை செலுத்துவதிலும் தவறு நடத்துவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது கரைவலை தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடலை பற்றி தெரியாமல் பேச முனையாதீர்கள். கரைவலை தொழில் பாரம்பரிய தொழில், அது ஒருபோதும் தடை செய்யப்படவில்லை. நீரியல் வள திணைக்களத்துக்கு சென்று விசாரித்துவிட்டு பேச முனையுங்கள் என வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர்கள் சமா உபதலைவர் வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் தொண்டமனாற்றில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடற்படையுடன் நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி வடக்கு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் ரோலர் படகுகளின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வாரத்தில் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடியில் தடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இது முற்றிலும் பொய்யான கூற்றம். இதை நாம் மறுக்கின்றோம். அனலைதீவு, நெடுந்தீவு பகுதிகளில் நேற்று இந்திய மீனவர்கள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். கடற்படை இதனை சென்று பாருங்கள், பொய் கூற வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது கரைவலை தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடலை பற்றி தெரியாமல் பேச முனையாதீர்கள். கரைவலை தொழில் பாரம்பரிய தொழில், அது ஒருபோதும் தடை செய்யப்படுவதில்லை. நீரியல் வள திணைக்களத்துக்கு சென்று விசாரித்துவிட்டு பேச முனையுங்கள். இவ்வாறு கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் சந்திரசேகரம் கால அவகாசம் தாருங்கள் என்று கோருகின்றார். கடல் தொழிலையும் கடலையும் தெரியாதவர்கள் பேச முனைய வேண்டாம். அமைச்சருக்கும் ஒன்றும் தெரியாது. அவரை நீரியல் வள அமைச்சராக்கி விட்டுள்ளார்கள். பொய்களை கூறி ஏமாற்றி தெரிய வேண்டாம் என்று மேலும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிக்க ஏதுவாக சட்டங்கள் திருத்துதல் மற்றும் உருவாக்குதல் போன்ற விவரங்களை ஆய்வு செய்வதற்கான ஒரு குழுவை நியமிப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கை அரசியலமைப்பின்படி இலங்கையில் வசிக்கும் குடிமக்களும் தேர்தல் சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர்களை பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே வாக்களிக்கும் உரிமை ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தேர்தல் சட்டத்தின்படி வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்கள் வாக்களிக்க அனுமதிக்கும் எந்தவொரு முறையையும் பாதுகாக்க எந்த ஏற்பாடும் இல்லை. மேலும் இது தொடர்பான ஒரு சட்டமும் வகுக்கப்படவில்லை. இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற ஆசிய நாடுகள் வெளிநாடுகளில் வசிக்கும் தங்கள் குடிமக்கள் வாக்களிக்க உதவும் சட்டம் உத்திகள் வகுத்துள்ளன. மேலும் இலங்கைக்கும் அத்தகைய சட்டங்களை திருத்துவது சரியான நேரத்தில் தேவையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்களின் வாக்குகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான சட்டங்களை திருத்துவதற்கும் புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கும் தொடர்புடைய விவரங்களை ஆய்வு செய்ய ஒரு குழுவை நியமிக்க பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த குழுவில் தேர்தல் ஆணையம், வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம், பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் மற்றும் பிற அமைச்சகம் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகளும் உள்ளடங்குவார்கள். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.